அப்போ பன்றி இறைச்சி சாப்பிடுவதும் வட்டி சாப்பிடுவதும் ஒன்று தான், ரெண்டுமே ஒன்று தானே, ரெண்டுக்கும் வித்தியாசமே கிடையாது. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அப்படி தான் சொன்னாங்க, பாவங்களில் ஆகக்கூடியது வட்டி தான். மது அருந்துவது மோசமா வட்டி மோசமான்னு கேட்கப்பட்டது. மது அருந்துவதை விட வட்டி சாப்பிடுவது தான் மோசமானது என்று இமாம் மாலிக் சொன்னாங்க. இப்போ இதை நம்முடைய கணவனுக்கு, நம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த பேணுதலான விஷயத்தை கற்றுக் கொடுக்கறது யாரு? இந்த தாய்மார்கள் தானே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டில் உள்ள சின்ன குழந்தைகளுக்கும் ஹராம் ஹலாலா சொல்லி கொடுத்தாங்க இல்லையா? பெருமானாருடைய பேரர் ஒரு பேரிச்சம்பழத்தை வாயில போட்ட போது அந்த பேரிச்சம்பழம் சதக்காவுடைய பேரிச்சம்பழம், நபியின் குடும்பத்தாருக்கு அது ஹராம். அந்த பிள்ளை வாயிலிருந்தும் அந்த பேரிச்சம்பழத்தை துப்ப சொன்னாங்க. ஒரு குழந்தை தானே, வாயில போட்டுட்டா முழுங்கிரட்டுமேன்னு விடல, அந்த கொஞ்சோண்டு போன அதையும் துப்ப சொன்னாங்க, நமக்கு இது ஹராம் என்று. அப்படியானா நம்ம குழந்தைகளுக்கும் கூட ஹராம் ஹலால சொல்லி கொடுக்கணும். ஆண் குழந்தையா இருந்தால் பிறந்த குழந்தைக்கு, ஆண் குழந்தைக்கு என்னங்க தங்க மோதிரங்கள் போடுறது, தங்க செயின் அணிகிறது. சின்ன வயசுல நீங்க எதை பழக்கிறீங்களோ அதுதான் பெரியவர்களானா அந்த தாக்கம் வரும். அதை சில பேர் நியாயப்படுத்துவாங்க, குழந்தை தானே, குழந்தை தான், குழந்தைக்கு ஹராம் ஹலால் இல்லை தான். ஆனாலும் நாம் எப்படி பழக்கப்படுத்துகிறோம், நாம் எப்படி பழக்கப்படுத்துகிறோமோ அப்படித்தான் அந்த குழந்தைகள் வரும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குழந்தைகளுக்காக தன்னை அர்ப்பணிக்கிற பெண்களை பாராட்டுனாங்க. அக்காலத்தில் சில பெண்கள் கணவன் இறந்து போயிருப்பாங்க. கணவன் இறந்தா மார்க்கத்தில் மறு திருமணத்திற்கு அனுமதி இருக்குது, மறு திருமணம் செய்யலாம். ஆனால் அதே நேரத்தில் குழந்தைகளுக்காக இன்னொரு கல்யாணம் பண்ணுனா இந்த குழந்தைங்க என்ன ஆவாங்களோ தெரியலையே, அதற்காக வேறு காரணங்களுக்காக இல்லை, குழந்தைகளுக்காக மறு திருமணம் செய்யாமல் இருந்தால் அந்த பெண்களை நபி ஸல்லல்லாஹு பாராட்டுனாங்க. சொன்னாங்க, அன வம்ரஅத்துன் சஃபாஉல் ஹத்தைன், நானும் குழந்தைகளை வளர்ப்பதில், குழந்தைகளை வளர்த்து ஆளாக்கிறதில்ல, தன்னுடைய அழகையெல்லாம் இழந்து கன்னங்களெல்லாம் கருத்து போன பெண்மணி இருக்கிறாரே, அந்த பெண்ணும் நானும் நாளை சொர்க்கத்தில் கஹாத்தைன், இந்த இரண்டு விரல்களைப் போல் அப்பெண்மணி எனக்கு நெருக்கமா அருகில் இருப்பதாக சொன்னான். எல்லாம் அந்த குழந்தைகளுக்காக வேண்டியதான். குழந்தைகளை அக்கறை செலுத்துவதை பெருமானார் ரொம்ப பாராட்டுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சச்சா மகள் தான் உம்முஹானி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உம்முஹானி அவர்கள் விதவையான போது அவங்கள நிக்கா செய்ய ஆசைப்பட்டாங்க. விதவை பெண்களுக்கு தான் பெருமானார் வாழ்வு கொடுத்தாங்க, அதுக்கு தான் நிக்காவும் செஞ்சாங்க. இப்போ உம்முஹானிட்ட சொன்னாங்க, அவங்க அபூ தாலிபுடைய மகள் தான், நான் உங்களை நிக்கா செய்கிறேன்னு சொல்லி. உம்முஹானி சொன்னாங்க, உங்களை மாதிரி ஒருவர் கணவராக கிடைக்க எவ்வளோ பாக்கியம், ஆனால் எனக்கு நிறைய குழந்தைகள் இருக்கிறாங்க, இந்த குழந்தைகளை நான் வளர்த்து ஆளாக்கணும்னு நினைச்சா உங்க கடமையை செய்ய முடியாது. உங்களுடைய கடமைகளை செஞ்சா இந்த குழந்தைகளுடைய ஹக்கு பாலா போயிடும். அதனால நான் மறு திருமணத்தை விரும்பலைன்னு சொன்னபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குறைஷிகளில் சில நல்ல பெண்கள் இருக்கிறாங்க. ஒட்டகத்தில் பயணம் செய்த குறைஷி பெண்களில் சில நல்ல பெண்கள் இருக்கிறாங்க. அந்த பெண்கள் தங்களுடைய கணவனுடைய சொத்தை பாதுகாப்பதிலும் சிறந்தவர்கள். கணவனுடைய போன பயான்ல அதையும் சொன்னேன், கணவனுடைய செல்வத்தை எப்படி பாதுகாக்கணும்னு சொல்லி ரெண்டு தன்மை சொன்னாங்க பெருமானார். சிறந்த பெண்களுக்கு உதாரணம், கணவனுடைய செல்வத்தை பாதுகாப்பாங்க. ரெண்டாவதா சொன்னாங்க, குழந்தைகள் மீது அன்பு செலுத்துவதில் ரொம்ப ரொம்ப அவங்க குழந்தைகள் மீது பரிவு காட்டுவாங்க. அந்த குழந்தைகளுக்காக தங்களுடைய இளமையை கூட அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, பொருட்படுத்த மாட்டாங்க. திருமணமே செய்யாமல் குழந்தைகளுக்காக அர்ப்பணிப்பதாக சொன்னாங்க. அருமையான தாய்மார்களை, இதை நாம் சொல்ல வந்த நோக்கம், குழந்தைகள் விஷயத்துல தாய்மார்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது. இந்த குழந்தைகள் விஷயத்துல அல்லாஹ்விடத்துல நீங்க தான் மறுமையில பெரிய அளவுல பதில் சொல்ல வேண்டிய நேரம் இருக்குது. இந்த குழந்தைகளுடைய தர்பியத்துல நாம் எங்க அக்கறை செலுத்துறோம்? குழந்தைகளுக்கு நாம ஒழுக்கங்கள் விஷயங்களை நாம சொல்லிக் கொடுக்கிறோமா? கிடையாது இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா நேரங்களிலும் தர்பியத்து தான், மக்களுடைய தர்பியத்து விஷயத்தை சொல்லி கொடுத்துட்டே இருப்பாங்க எல்லா நேரமும். அதுதான் நம்முடைய பிள்ளைகளுக்கு அது மாதிரி நல்லோர்கள் வரலாறை சொல்லிக் கொடுக்கணும். பிள்ளைங்க வந்து சிறுநீர் கழிக்க போறாங்கன்னு சொன்னா சரியா கழுகணும். சின்ன வயசுல சொல்லி கொடுக்கறது, அவசரமா உடனே வந்துடக்கூடாது. ஏன்னா சிறுநீர் கழித்து விட்டு சரியா சுத்தம் பண்ணலைன்னு சொன்னா மறுமையில தண்டனை இருக்குது, கபூர்ல வேதனை இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாள் பக்கி கபர்ஸ்தான் வழியாக வந்து கொண்டிருந்தாங்க. திடீரென்று சொன்னாங்க, இந்த ரெண்டு கபர்லையும் உள்ள ஆளுக வேதனை செய்யப்படுறாங்கன்னு சொன்னாங்க. ரெண்டு கபர்லையும் உள்ளவங்க வேதனை செய்யப்படுறாங்க. அதுல ஒருத்தர் வேதனை செய்யப்படுவது சிறுநீர் கழித்து விட்டு சரியா சுத்தம் பண்ணல, அதுக்காண்டி வேதனை செய்யப்படுகிறார். இன்னொருவர் கோல் சொல்லித்திருந்தார்னு சொன்னாங்க. மற்றொரு ஹதீஸ்ல வருது, ஒரு ஆள் வந்து சரியா சுத்தம் செய்யாம வேதனை செய்யப்படுறாரு, இன்னொருத்தர் புறம் பேசி கொண்டு திரிந்தார். அப்போ ரெண்டு விஷயத்த ரெண்டு பாவத்தை சொல்லி தர்றாங்க. கோல் சொல்லுகிற பழக்கமும் பெண்களிடத்துல இருக்குது, புறம் பேசுகிற பழக்கமும் இருக்குது. ஒரு சபையில உட்கார்ந்தா நம்ம அடுத்தவர்களை பத்தி தான் புறம் பேசுறோம் இல்லையா? அடுத்தவர்களுடைய குறைய பேசினால் அது உடலுக்கு நோய், அல்லாஹ்வை பத்தி பேசினால் அது உடலுக்கு நிவாரணம். அழகா ஒரு பெரியவங்க சொன்னாங்க, திக்ருன் நாசி தாஉன் வதிக்ருல்லாஹி தவாஉன். நீங்க மனிதர்களை பத்தி பேசுறீங்க, அவரை பத்தி இவரை பத்தி ஒரு இடத்துல உட்கார்ந்தா யாரை பத்தியாவது பேசுறீங்கன்னா மனிதர்களை பத்தி பேசினால் உங்க உடல் நோய்வாய்ப்பட்டு கெட்டு போயிடும். அல்லாஹ்வை பத்தி பேசுங்க, அல்லாஹ்வுடைய அருளை பேசுங்க, அல்லாஹ்வுடைய வல்லமையை பேசுங்க. அல்லாஹ்வை திக்ரு செஞ்சா உடலுக்கு ஷிஃபா, உடலுக்கு ஆரோக்கியம், உடலுக்கு நிம்மதி. ஒரு 5 நிமிஷம் அல்லாஹ்வை பத்தி பேசி பாருங்க.
உங்களுக்கே ஒரு சந்தோஷம் தெரியும், உங்களை அறியாமல் ஒரு ஆன்ம திருப்தி தெரியும். ஒரு 5 நிமிஷம் புறம் பேசிட்டு எழுந்துருங்க, நமக்கே ஒரு பாரம் தெரியும். ஆனால் இப்போ புறம் பேசி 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 அப்படிலாம் நம்ம உள்ளங்களுக்கு ரொம்ப கெட்டு போச்சு, பழகி போனதுனால நமக்கு அது தெரிகிறதில்லை.